ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று சென்னையில Tamilnadu அரசின் சார்பாக கலைவாணர் அரங்கத்துல ஒன்றிய மாநில உறவுகள் குறித்து ஒரு கருத்தரங்கம் நடந்தது சார். Tamilnadu அரசு நடத்தியது. முதலமைச்சர் MKStalin அதில் தொடங்கி வைத்தார். ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க எல்லாரும் கலந்து கொண்ட ஒரு முக்கியமான கூட்டாட்சிக்கான குரலாக, ஒரு முக்கியமான குரலாக அந்த கருத்தரங்கம் இருந்திருக்கு. ஒன்றிய அரசு குறுகிய எண்ணத்தோட செயல்படுது. ஒன்றிய அரசுக்கு அதிக வரி வருவாயை கொடுக்கிறது Tamilnadu தான். ஆனாலும் திரும்ப வரியை பகிர்ந்து அளிப்பதில் ஒரு குறுகிய அரசியல் நோக்கத்தோடு ஒன்றிய அரசு செயல்படுகிறது அப்படின்னு முதலமைச்சர் பேசும்போது குறிப்பிட்டிருக்கிறாரு. அது தவிரவும் வேறு நிறைய விஷயங்களை அவர் குறிப்பிடுறாரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? அந்த கருத்தரங்கம் அரசு நடத்துது
அவர் சொல்றது ஆமா, அரசு தன்னுடைய கொள்கைகளை, அரசின் கொள்கைகளை சொல்வதற்கு முதல்வருக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது.
இருக்கிறது.
அரசின் நிலைப்பாட்டை பற்றி சொல்வதற்கும் உரிமை இருக்கிறது. சுதந்திர தின விழாவில் போய் RSS அமைப்பை பத்தி பேசுற ஒரு பிரதம மந்திரியை கொண்ட ஒரு ஒன்றிய அரசு இதை பத்தி பேசுறதுக்கே தகுதி இல்லாதவங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, இவங்க வந்து இவர் சொல்ற சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்மகிட்ட இருந்து இவ்வளவு பணத்தை வாங்கிட்டு நமக்கு ரொம்ப கம்மியா கொடுக்குறாங்க, யூபி கம்மியா கொடுக்குது, அதுக்கு ரொம்ப அதிகமா கொடுக்குறாங்கலாம் பேசி வந்திருக்கு. அதை இவர் எப்பயுமே அப்படி பேசுனதில்லை. முதல்வர் வந்து யூபிக்கு அதிகமா கொடுக்கறத பத்தி அவர் என்னமே பேசுனதில்லை. வளராத ஒரு மாநிலத்திற்கு இன்னும் சற்று அதிகமாக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் அதே சமயம் வளர்ந்திருக்கின்ற மாநிலம், தன்னுடைய கடமைகளை சரிவர பணியாற்றுகின்ற, நிறைவு செய்கின்ற ஒரு மாநிலம், அதுக்குன்னு ஒரு கிரைட்டீரியா நீங்க வைக்கணும். வெறும் பாப்புலேஷன் கிரைட்டீரியா மட்டுமே வச்சுக்கிட்டு ரேட் ஆஃப் டெவலப்மெண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன இருந்துச்சுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு பாத்தீங்கன்னா இன்னும் 50 வருஷத்துக்கு யூபி பீகார் ரொம்ப ஜாஸ்தியா எடுத்துக்கிட்டே போகலாம், மத்திய பிரதேசங்கள்லாம். அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு, கொடுத்த பணத்துல என்ன பலன் வந்து, what are the returns, அதை பத்தி கேள்வி கேட்கணும். அப்ப இவரு சொல்றதெல்லாம் எங்களுக்குன்னு ஒரு கிரைட்டீரியாவும் வைக்கணும். வளர்ந்த மாநிலங்கள் எப்படி பொறுப்போடு செயல்பட்டன, அதுக்கான இன்சென்டிவ் ஒண்ணு கொடுக்கணும். இது வந்து ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு பொறுப்பான இந்திய அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி ஒருவரின் பேச்சு.
பேச்சு.
அவர் தமிழகத்தின் முதல்வராகவும் இருக்கிறார்.
இதுல தன்னிறைவு பெற்ற மாநிலங்களுடைய முயற்சியால தான் ஒன்றுபட்ட India வலிமையாக இருக்கும், பலவீனமான மாநிலங்களால India வை உயர்த்த முடியாது. அப்படி இருக்கும்போது வளர்ச்சி அடைந்த India, அமிர்த காலம், 2047ல இந்தியாவின் வலிமை, பல்வேறு விஷயங்களை பேசுகின்ற ஒன்றிய அரசு மாநிலங்கள் இல்லாம ஒன்றியம் இல்லை அப்படிங்கிற பார்வையை வெளிப்படுத்தவே இல்லையே சார். அது எதனால
இல்லை, அவங்க வெளிப்படுத்தலை. அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் வந்து மாநிலங்கள் வளர்ந்து என்ன பிரயோஜனம், ஒன்றியம்ல வளரணும்னு பேசினார்.
பேசுறாரு?
மாநிலங்கள் வளர்ந்தால் ஒன்றியம் வளரும் என்ற அடிப்படை உண்மை தெரியாதவர் போல் ஆளுநர் பேசினார் ஒரு தரம். என்ன செய்ய முடியும்?
ஆமா, ஒரு தடவை பேசினாரு. அதுக்கப்புறம் ஒரு முறை பேசும்போது மாநிலங்களுடைய வளர்ச்சியில தான் இந்தியாவின் வளர்ச்சி இருக்குதுன்னு பிரதமர் ஒரு இடத்துல பேசிட்டாரு.
ஆமா
அதுக்கப்புறம் இவரால் அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆமா, நம்ம கூட கேட்டோம் நம்முடைய விவாதத்துல, என்ன பிரதமருக்கும் ஆளுநருக்கும் சண்டையா அப்படின்னு கேட்டோம்.
கேட்டோம். ஆமா ஆமா ஆமா. இந்த ஒவ்வொரு மாநிலத்திலையும் இங்க ஜோசப் குரியன் தலைமையில ஒரு குழு போட்டதை போல ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் மாநில உரிமைக்கான குரல் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு முதலமைச்சர்.
அதுதான் மிக முக்கியம். ஏன்னா அன்று ராஜமன்னார் குழு அமைத்த பொழுது தமிழகம் மட்டும்தான் அமைத்தது. தமிழகத்தின் அறிக்கை இந்தியாவிற்கான அறிக்கை, அது Tamilnadu என்ற ஒரு மாநிலத்திற்கான அறிக்கை இல்லை.
India இல்ல,
இன்னைக்கு இவங்க வந்து மறுபடியும் வந்து மாறிவிட்ட சூழ்நிலையில் இன்னும் இதை உற்று நோக்க வேண்டிய தேவை இருக்கிறதுங்கிறதுனால இன்னைக்கு ஜோசப் குரியன் தலைமையில அதுக்கு மெம்பர் செக்ரட்டரியா போட்டிருக்கிற IAS officer Ashok Vardhan ஷெட்டியும் மிக திறமையான அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி மிக தெளிவாக அறிந்து கொண்ட ஒரு அதிகாரி. அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிச்சயமா ஒரு நல்ல அறிக்கை கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு.
கூடவே அவர் நாகநாதனும் இருக்கிறார் சார்.
ஆமா, பிளானிங் கமிஷன் முந்தி பிளானிங் கமிஷன் வைஸ் சேர்மன் இருந்தார் இல்லைங்களா நாகநாதன்.
ஆமா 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 ஆமா. அவங்களுடைய அறிக்கை வந்தா அது ஒரு முக்கியமான டாக்குமெண்டாக இருக்கும்.
ஆமா, இது சமூக பொருளாதார அரசியல் இன்றைய நிலையை சீர்தூக்கி பார்த்து என்ன செய்ய வேண்டும் ஒன்றிய அரசு இந்தியாவின் ஒருமைப்பாட்டை காப்பதற்கு, மாநிலங்களின் உரிமையை காப்பதற்கு பற்றி சிறப்பான ஒரு அறிக்கை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
கொடுப்பாங்க. மாநிலம் வந்து இப்படி பொலிட்டிக்கலா இதை பற்றி பேசுவதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனா அரசே வந்து இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தலாமா அப்படின்னு கேட்பாங்களே. ஏற்கனவே பிரிவினை பேசும் அரசு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கும் போது இந்த ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையில உண்டான உறவை பற்றி கேள்வி எழுப்புவதே கஷ்டம், தப்பு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்களே, எப்படி சார் அது?
அவங்க அறியாமையில் இருக்காங்கிறதுக்காக மாநில அரசு வந்து மாநாடு நடத்த முடியும், நடத்தாம போகுமா? இது ஒரு மாநில அரசு. மாநில அரசு தன்னுடைய கொள்கைகளை பற்றி எல்லா இடங்களிலும் சொல்லலாம்.
சொல்லுங்க.
இதுக்காகத்தானே செய்தி ஒலிபரப்புத்துறைன்னு ஒரு துறையை வச்சிருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தன்னுடைய கொள்கை பிரகடனத்தை மிக முக்கியமான அளவில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தால் அதை முதலமைச்சரே சொல்லுவார்.
சொல்லுவோம். நீங்க அவங்க அறியாமையில் பேசினால் அப்படின்னு சொல்றீங்க. அடுத்த செய்தி வந்து குடியரசு துணைத் தலைவராக India கூட்டணி சார்பாக களம் இறக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி இன்றைக்கு சென்னைக்கு வருகிறார். திமுக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்கிறார். அவரை பற்றி ஓரிரு நாட்களுக்கு முன்னால உள்துறை அமைச்சர் பேசும்போது அவர் வந்து நக்சலைட் ஆதரவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வெளிப்படுத்தினாரு. ஏன்னா அவர் வந்து 2011 ஜூலை 5ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, சத்தீஸ்கர்ல ஆயுதம் தாங்கிய மக்கள் பிரிவுல ஒரு செக்ஷனை ஆயுதம் தாங்கிய படையாக வச்சிருந்து மாவோயிஸ்டுகளை சுட்டுக் கொல்வதற்கு பயன்படுத்தினார்கள். அந்த அந்த அமைப்பு வந்து சட்ட விரோதமானது, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு சுதர்ஷன் ரெட்டியும் நிஜார் அப்படிங்கிற இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்பை வந்து தீர்ப்பு வரலன்னா சல்வார் ஜுடுமா வச்சு 2020க்குள்ள அங்க இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகளை ஒழித்திருப்போம் அப்படின்னு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம். முதல்ல தீர்ப்பு வந்து திரு சுதர்ஷன் ரெட்டியுடைய தீர்ப்பு அல்ல, அது ஒரு அமர்வு, 2 மெம்பர் பெஞ்ச் கொடுத்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு.
2 மெம்பர் பெஞ்ச் உச்ச நீதிமன்றம்
முதல்ல அது தெரியணும். சுதர்சன் ரெட்டி என்ற தனி மனிதர் தீர்ப்பு அல்ல, அது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. அடுத்து வந்து சுதர்சன் ரெட்டி வந்து சரியான
கையெழுத்து போடாமலே விட்டா உச்ச நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்லுவாங்களா சார்?
அது ஆண்டவனுடைய தீர்ப்பு.
அது ஆண்டவனுடைய தீர்ப்பு
ஏன்னா ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் கையெழுத்து போடாம தீர்ப்பை வெளியில கொண்டு வந்தவரே சொல்லிட்டாரு, எனக்கு என்ன செய்யறேனே தெரியல, அதனால கடவுள்கிட்ட விட்டேன்ட்டார். அதனால அது ஆண்டவன் தீர்ப்பு கொடுத்துருக்காருன்னு தான் நினைக்கணும். இதுல கடவுளும் ஒரு பார்ட்டிங்கிறதே நம்ம மனசுல வச்சுக்கணும் அந்த வழக்குல.
மனசுல வச்சுக்கணும்.
இப்போ
மனுதாரரிடத்திலேயே கேட்டு தீர்ப்பு கொடுத்த மாதிரி ஆகுது அது.
நம்ம அப்படிதான் ஆகுது, அவங்க பேசுனது வச்சு பார்த்தா அப்படித்தான் அர்த்தம். அப்ப இன்னொன்னு, இவர் வந்து ரொம்ப அழகாக மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார், தான் கொடுத்த தீர்ப்பினை பற்றி பேசுவது என்பது மரபு அல்ல, அதனால் நான் இதை பத்தி பேச விரும்பல. தீர்ப்பை முழுமையாக படித்திருந்தால் உள்துறை அமைச்சர் இத்தகைய கருத்துக்களை சொல்லாமல் இருந்திருப்பார்.
இவ்வளவுதான் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணும், உள்துறை அமைச்சர் அறகுறையா யாரோ ஒருத்தங்க அவற்றை வந்து சொல்லிக் கொடுத்ததை அப்படி ரிப்பீட் பண்ணியிருக்காரு. அடுத்து இவங்களுக்கு இது ஒரு ஃபேஷனா போச்சு. ஏழை எளியவர்களுக்கு ஆதரவாக, பட்டியலின மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு ஆதரவாக யார் பேசினாலும் அவங்க அர்பன் நக்சலைட் அப்படின்னு பேசுறது இவங்களுக்கு பழக்கமா போச்சு. அதனால இப்ப vice presidential candidate of opposition அவரையும் வந்து நக்சலைட் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் சொல்லார்ல, இந்த அந்த நேரத்துல இவர் சும்மா இருந்தாருன்னா நாங்க கொன்னு குவிச்சிருப்போம், அதான் அர்த்தம். இந்த ஒரு பட்டாளத்தை வந்து ஒரு இளைஞர் பட்டாளத்துக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து உங்க பசங்களை நீயே போய் கொல்லு அப்படின்னு தானே சொன்னாங்க.
ஆமா ஆமா.
அதான் நடந்தது. அப்ப அப்படி கொன்னு குவிச்சிருந்தா நக்சல்பாரி ப்ராப்ளம் தீர்ந்திருக்குன்னு சொல்றாங்கல்ல, தீர்ந்திருக்காது.
இல்ல சார், அபிஷியலா போலீஸ் ஆக்டின் படி உருவான காவல்துறை அமைப்புல இருக்கக்கூடியவர்கள்ல ஒரு 3-4 போலீஸ்காரரு ஒருவரை அடிச்சு கொன்னுட்டாங்க இப்ப Tamilnadu ல. அதற்கு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக எவ்வளவு தூரம் பேசினாங்கிறத நம்ம பார்த்தோம்.
பார்த்துருக்கோம்.
ஆனா சட்ட விரோதமாக ஒரு அமைப்பு, அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான ஒரு அமைப்பு, போலீஸ் ஆக்டின் படி உருவானதுதான் போலீஸ் ஃபோர்ஸ். அப்படி இல்லாத சும்மா கூடிய கூட்டம் ஒண்ணுக்கு காவல்துறை ஆயுதங்களை கையில கொடுத்து அந்த துப்பாக்கிகளை கொடுத்து நீங்க போய் கொண்டுட்டு வாங்க யார வேண்டுமானாலும் அப்படின்னு அனுப்புன ஒரு படைய அரசமைப்பு சட்ட விரோதமாக உருவாக்கப்பட்ட படைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லி அதுக்கப்புறம் அது செயலிழந்து போவதே, அப்படி ஒரு நிகழ்வு நடக்கிறதே நிர்வாகத்துல மிகப்பெரிய மோசடி அல்லது கோளாறுன்னு அர்த்தம்.
ஆமா,
அத வந்து ரொம்ப பிரமாதமான அமைப்பாக உள்துறை அமைச்சரே பேசலாமா? பேசுறது சரியா?
அவங்க நம்ம நம்பிக்கை இல்லை அதெல்லாங்க. அப்படி ஒரு படையை வந்து கொண்டு வர்றது தப்பு கிடையாது. அப்படி படையை கொண்டு வந்திருந்தா என்னைக்கோ இந்த நக்சலைட் ப்ராப்ளம் முடிஞ்சிருக்கும்னு சொல்றாரு. இதை விட ஒரு தவறான கணிப்பு எதுவுமே கிடையாது. அதாவது மக்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக கண்டறிந்து தீர்த்து கொள்வதன் மூலம்தான் ஆயுதம் ஏந்தும் நக்சலைட் குழுக்களுடைய செயலை நாம் நீர்த்து போக செய்ய முடியும். அது செய்யாத வரைக்கும் மக்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிடமிருந்து நீதி கிடைக்காத வரை இப்படிப்பட்ட குழுக்கள் தோன்றத்தான் செய்யும். இவங்க சொல்ற மாதிரி 2020 முடிஞ்சிருக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க உருவாக்கி இருந்தாங்கன்னா இன்னைக்கு இருக்கிறத விட இன்னும் பலம் பொருந்தியதாக ஆயுதம் தேர்ந்த குழுக்கள் வந்திருக்கும். அதுதான் உண்மை.
அவர் சொன்ன பதில்ல ரொம்ப நாசுக்காக சொல்லியிருக்கார் சார். நான் இந்த விவாதத்துல நீங்க குறிப்பிட்ட மாதிரி நான் இதை விவாதமாக்க விரும்பவில்லை, இந்த விவாதத்தில் பங்கேற்கவும் விரும்பவில்லை, இந்த தீர்ப்பு நான் கொடுத்ததல்ல, உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நக்சல்களை அரசு ஒடுக்கக்கூடாதுன்னு தீர்ப்புல எங்கேயுமே சொல்லல.
ஆமா,
அந்த அந்த படை வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல். நீங்க உருவாக்கி ஆயுதம் கொடுத்து வச்சிருக்கிறது தப்பு, அது அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்டவிரோதமானது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறோம். மக்களுக்கு நீங்க ஆயுதத்தை கொடுத்து ஒரு வேலையை செய்ய சொல்லக்கூடாது. It is your responsibility அப்படிங்கிறது தான் தீர்ப்பு. அரசோட பொறுப்பு தான் அது. சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கான காரணமாக இருக்கிறவர்களை பிடிச்சு சட்டத்தின் பிடியில கொண்டு வந்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது அரசோட பொறுப்பு தான். நீங்க யாருக்கோ ஆயுதங்களை கொடுத்து அவர்களை கொல்லக்கூடாது அப்படின்னு அதுதான் சொல்லியிருக்காங்களே தவிர நக்சல்களை அரசு பிடிக்க கூடாதுன்னு நாங்க ஒண்ணும் சொல்லல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் வந்து தன்னுடைய நிலைமையில சொல்லியிருக்காரு, தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து. நான் மேற்கு வங்கத்துல வந்து பணிபுரிந்திருக்கின்றேன். அங்க நக்சல்வாரி என்ற அந்த இடத்திற்கு சென்று பார்த்திருக்கிறேன்.
ஆமா,
அதை தவிர மிதினாப்பூர் மாவட்டத்தில் சாரு மஜும்தார் போன்றவர்கள் எப்படி, நான் மிதினாப்பூர் மாவட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் அந்த மாவட்டம், அங்க வந்து இந்த ஜார்க்கண்ட் மூவ்மெண்ட்ல வந்து ஜர்கிராம் சப்டிவிஷனையும் ஜார்க்கண்ட் மூவ்மெண்ட்ல வந்து அவங்க சொன்னாங்க இந்த ஜார்க்கண்ட் ஸ்டேட்டோட சேர்த்துடணும்.
பார்த்திருக்கேன்.
ஏன்னா சந்தால் ட்ரைபல்ஸ் உடைய ஆரிஜின் வந்து இந்த ஜர்கிராம் சப்டிவிஷன். அப்ப அவங்க சொன்னாங்க இது ஜார்க்கண்டுக்கு வந்து ரொம்ப சென்டிமெண்டல் பிளேஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்நேரம் வினய் சௌத்ரின்னு சொல்லி land and land reforms and panchayat இதுக்கெல்லாம் மினிஸ்டர் இருந்தார். நம்ம ஊர் காமராஜ் மாதிரி. அவர் சொல்ற சொல் நம்பர் 2 இந்த மினிஸ்ட்ரி. அவர் சொல்ற சொல்லை வந்து ஜோதிபாசு வந்து மீற மாட்டார். உதாரணமா இது கலெக்டர் அண்ட் எஸ்பி இவங்களை அப்பாயிண்ட் பண்ற அதிகாரம் யாருக்கு? அந்த அதிகாரம் வந்து இதை வந்து ரெவன்யூ முதலமைச்சருக்கு.
முதலமைச்சர்
ஆனால் ரூரல் டிஸ்ட்ரிக்ட் அத்தனையிலையும் கல்கட்டா போலீஸ் தவிர டிஸ்ட்ரிக்ட் அத்தனையிலையும் டிஎம் அண்ட் எஸ்பி இவங்களுடைய ஃபைல் வந்து வினய் சௌத்ரி மூலமா தான் போகும். ஏன்னா அவருக்கு வந்து அந்த ரூரல் ஏரியா வந்து அவருடைய உள்ளங்கை மாதிரி அவருக்கு தெரியும், பழகிருக்காரு, எல்லா இடத்துக்கும் போயிருக்காரு. அந்த இடங்களுக்கெல்லாம் நான் போய் பார்த்தோம் ஜார்க்கண்ட் மூவ்மெண்ட் வளர்ந்துகிட்டு இருக்கு. நான் ஹவுரால வந்து ஹவுரா மாவட்ட ஆட்சியருங்கிறது ரொம்ப இதுக்கு கல்கத்தாவுக்கு பக்கத்துல ரொம்ப அதிகாரமான ஒரு பதவின்னு ஒரு பேச்சு உண்டு.
பதவி.
அதுல இருந்து என்னை மிதினாப்பூருக்கு மாத்தி விட்டாங்க. ஏன் மாத்தினாங்க? நான் கூடுதல் ஆட்சியராக இருந்த போது 54 பிளாக்ல 51 பிளாக்குக்கு போய் இன்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். யாருமே அதுக்கு முன்னாடியும் பண்ணதில்லை, அதுக்கு பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் பண்ணதில்லை. அப்ப இவர் வந்து கீழ்மட்டத்து வரைக்கும் போனாருன்னு சொல்லிட்டு என்னை போட்டாங்க. போட்ட போது நான் வந்து அவற்றை வந்து ஒரே ஒரு விவரம் தான் சொன்னேன். ஐயா, இது வந்து எப்படி அந்த ட்ரைபலும் பெங்காலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து வாழ்ந்தாங்க நம்முடைய பஞ்சாயத்தெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பாங்க. இந்த ட்ரைபல் வந்து மொகுவான்னு அங்கே ஒரு ட்ரிங்க் உண்டு. அந்த மொகுவா அங்கே மலர்ல இருந்து உருவாக்கப்படுகிற தயாரிக்கப்படுகிற ஒரு ட்ரிங்க். அவர் அந்த பெங்காலி வந்து அந்த மொகுவா ட்ரிங்க் பாட்டில் எடுத்துட்டு வருவார் பக்கத்து வீட்டுல இருந்து. இவர் வந்து ஒரு கோழியை எடுத்துட்டு வருவாரு. கோழியை சமைச்சு ட்ரிங்க் சாப்பிட்டு ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. ரெண்டு பேருடைய மனைவிமாருக்கும் ஒரு சண்டை வந்துடும். சண்டை வந்தோடனே உடனே ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க, மனைவிமாருக்கு சப்போர்ட்டா. மூணாவது நாள் வழக்கம் போல மொகுவா ட்ரிங்கையும் கோழியையும் எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு ஃப்ரெண்டா சமாதானமா ஆயிடுவாங்க. இப்படித்தான் எனக்கு தெரிஞ்சு அவங்ககிட்ட விசாரிச்ச போது ஒரு 100-150 வருஷமா நடந்துகிட்டு இருந்தது. இந்த பஞ்சாயத்து யூனியன் வந்ததுக்கு அப்புறம் ட்ரைபல்ஸ் வந்து இங்க வந்து முதல்ல பொசிஷனுக்கு வரல, வந்ததெல்லாம் பெங்காலிஸ். அப்ப இந்த பெங்காலி வந்து தான் அடிபட்ட உடனே அந்த பெங்காலி பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்து பிரதான்ட்டு போய் சொன்னார். சொன்ன உடனே அவர் போலீஸ்ல போய் சொன்னார். சொன்ன உடனே போலீஸ் வந்து இந்த டிரைபலை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. அப்ப இந்த டிரைவர் நினைக்கிறாரு, ஏன்னா நேத்து நான் இன்னைக்கு நாங்க சண்டை போட்டோம், நாங்க தான் 50 வருஷமா ரெண்டு பேரும் இது மாதிரி சண்டை போட்டுக்கிறோம், அடுத்த நாள் கூடிக்குவோம். ஆனா எதனால வந்து இது மாதிரி இன்னைக்கு எனக்கு அட்டாக் ஆகுது? ஏன்னா இவன் பெங்காலி, அந்த கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட் பெங்காலி, அந்த போலீஸ்காரன் பெங்காலி, அதனால இது வந்து ஒரு பெங்காலி அரசு, இது வந்து எங்களுடைய அரசு இல்லை அப்படின்னு அவர் நினைக்கிறார். உடனடியாக என்ன பண்றாரு, முண்டா வந்து ஜார்க்கண்ட் ஸ்டேட் வேணும்னு கேட்டாரு. முண்டா யாரு? He is a general of the army. Foot soldiers யாரு? நம்ம கொடுக்குறோம் ஃபுட் சோல்ஜர்ஸ. இந்த நிலைமை மாறினாலும் இங்க நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ரொம்ப கவனமா கேட்டுக்கிட்டே இருந்தார். கேட்டு என்ன செய்யணும், என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? போலீஸ் வந்து என்னுடைய ட்ரைபல் ஏரியால என்னுடைய அனுமதி இல்லாம போகக்கூடாது சார். அதுக்கு நீங்க எனக்கு வந்து போலீஸ் வந்து ஸ்ட்ரிக்டா நீங்க சொல்லணும். என்கிட்ட முன்கூட்டி சொல்லாம போலீஸ் இந்த இடத்துக்கு போகக்கூடாது. அடுத்து அங்க வந்து டாக்டர், இவங்க சப் அசிஸ்டன்ட் இன்ஜினியர்லாம் போஸ்டிங் போட்டால் போக மாட்டேன், டீச்சர் போஸ்டிங் போட்டால் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லாத இடம். ஆனா இந்த டிரைவர்ஸ் என்ன நினைக்கிறாங்க, நம்மளுக்கு எதிராக இவங்க பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால போஸ்டிங் போடுற ஆளுங்கிட்ட சொல்லணும், நீ ஜாயின் பண்ணலைன்னா அடுத்து 3 வருஷம் உன்னைய பனிஷ்மெண்ட் போஸ்டா பாங்கூரா புருளியான்னு அனுப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லணும். இது எல்லாம் நம்ம நடைமுறைப்படுத்தணும். ட்ரைபல்ஸுக்கு தெரியணும், நம்ம வந்து இந்த part and parcel of Bengal தான் நமக்கு உரிய உரிமைகள் வழங்கப்படுதுன்னு சொல்லி. இது எல்லாம் வந்து அந்த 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 மாபெரும் மனிதர், அந்த அமைச்சர் வந்து அத்தனை அதிகாரத்தையும் கொடுத்தார் மாவட்ட ஆட்சியருக்கு. போஸ்டிங் போட்டா டாக்டர் போய் சேரணும், பிஹெச்ல இருக்கணும். போஸ்டிங் போட்டா டீச்சர் வந்து ஸ்கூல்ல போய் சொல்லிக் கொடுக்கணும். இப்படி சொல்லி கொடுத்து அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு அவங்க எப்படி வரவேற்பாங்கன்னா, ட்ரைபல்ஸ் வந்து அவங்களுடைய அரசர்களை வந்து பெரிய மரத்து மேல பெரிய ட்ரம் வச்சு இந்த சினிமால பாக்குற மாதிரி அந்த ட்ரம் அடிப்பாங்க. இவருக்கு வந்து நாங்க என்ன பட்டா நிலம் கொடுத்துருக்கோம், நாங்க அந்த பட்டா கொடுத்ததுக்கு ஒரு விழா நடக்குதுன்னு சொல்லி இவரை கூப்பிடுறோம். கூப்பிட்ட போது அந்த ட்ரம் அடிச்சு இவரை வந்து அவங்க வந்து வரவேற்று கூப்பிட்டு போறாங்க. அந்நேரம் அந்த அமைச்சர் வந்து சொன்னார், ரொம்ப ஒரு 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 ஐஏஎஸ் அதிகாரியுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பேரு. அவர் என்கிட்ட சொன்னது, என்னுடைய வங்கத்தை என்னிடம் திரும்பவும் இணைத்து விட்டீர்கள் அல்லவா இந்த சிறிய பகுதியை, மிகச் சிறப்பான செயல். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, மக்களுக்கு போய் சேர வேண்டியதை மக்கள்கிட்ட கொடுத்தால்தான் இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்கள் இவங்களுக்கெல்லாம் வேலையில்லாம போயிடும். அதை விட்டுட்டு ஆயுதம் ஏந்திய குழுக்களை மட்டும் வேட்டையாடிக்கிட்டு இருந்தோம்னா இன்னொரு புதுசா ஒரு ஆயுதம் ஏந்திய குழு வரும். இதுதான் உண்மை.
இது மாவட்ட ஆட்சியர் மட்டும் இல்லை, பிடிஓவா இருந்தவர், தாசில்தாரா இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. உள்துறை அமைச்சர் இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாருன்னா நாடு நல்லா இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை.
அவர் சுதர்சன் ரெட்டி பேசும்போது வாதத்துல கண்ணியம் இருக்கணும், விபி தேர்தல், குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வந்து இரண்டு தனி மனிதர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய தேர்தல் இல்லை, இரண்டு கருத்தியல்களுக்கு இடையில நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமா, இவரும் சொல்லிட்டார், இவரும் சொல்லிட்டார்.
அந்த இவரும் சொல்லிட்டாரு. அதுக்கு எப்படின்னா, அது நான் சொல்லல, அவங்க ஆரம்பிச்சு வச்சாங்க, நான் அதை சரி ஆமா அப்படித்தான் அப்படின்னு ஏத்துக்கிட்டேன்னு சொல்றாரு சார். ஏன்னா அந்த கேண்டிடேட்டு, ஆளுந்தரப்பு கேண்டிடேட் சிபி ராதாகிருஷ்ணன் 15 வயதுல RSSக்கு சேர்ந்தவர் அப்படின்னு கேண்டிடேட்டுடைய பெருமையை சொல்லும் போது சொன்னாங்க. அதனால கருத்தியல் அவர் RSSல இருந்து வர்றத பெருமையாக அவங்க சொல்லும் போது நான் ஒரு லிபரல் கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட் அப்படிங்கிறதுல நான் கருத்தியல் ரீதியாக அவங்களோட முரண்படுகிறேங்கிறத நானும் சொல்றேன். இரண்டு கருத்தியல்களுக்கு இடையிலான மோதல் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன், போட்டி அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இது ரொம்ப ஆரோக்கியமான பதிலாகவும் உண்மையை எதிரொலிக்கின்ற பதிலாகவும் இருக்கு.
ஆமா ஆமா,
இப்படி பேசுபவர்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு சார்.
பேசுறத பார்த்து ரொம்ப நாளாச்சு. அமித்ஷா சொல்லுவார், நான் சொன்னதை உறுதிப்படுத்துறாரு பாத்தீங்களா, லிபரலா என்ன லிபரல், நக்சலைட் சப்போர்ட்னு மறுபடியும் சொல்லுவாரு.
இல்ல, அந்த லிபரல் கான்ஸ்டிடியூஷனல் டெமோக்ராட் அப்படிங்கிறத நம்ம எல்லா விதமாகவும் அந்த கான்ஸ்டிடியூஷனல் வேல்யூஸோட வச்சும் பார்க்கலாம்ல சார். ஆட்டோக்ரஸி வர்சஸ் டெமோக்ரஸி, எதேச்சதிகாரம் ஜனநாயகம் ரெண்டுக்கும் நடக்கக்கூடிய, ரெண்டு கருத்தியலுக்கும் இடையில நடக்கக்கூடிய போட்டி அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பான்மை மதவாதம் வர்சஸ் மதச்சார்பின்மை அப்படின்னு ரெண்டு கருத்தியல்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போட்டியாக பார்க்கலாம். மொனோபொலி வர்சஸ் ஈக்குவாலிட்டி அப்படிங்கிற போட்டியாக பார்க்கலாம்.
சுருக்கமா சொல்றதுன்னா, ஆமா,
Unitary government versus federal government, ஒற்றை ஆட்சி முறை கூட்டாட்சி ரெண்டுக்கும் இடையில உண்டான கருத்தியல் முதலாக பார்க்கலாம். அதை எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் அவர் சொல்றாரா அப்படிங்கிற கேள்வியும் ஒரே வார்த்தையில சொல்லிட்டாரு.
உள்ளடக்கி ஒரே வார்த்தையில சொல்றதுன்னா, எல்லோரும் சமமானவர்கள் என்ற தத்துவத்தில் நம்பிக்கை கொண்டு இந்தியர்கள் எல்லோரையும் இணைக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு கருத்தியலுக்கும், எல்லோரும் சமம் கிடையாது, இவர்களை பிரிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற இன்னொரு கருத்தியலுக்கும் இடையே நடக்கின்ற போட்டி.
போட்டி. அதுல அவர் கூடுதலாக இன்னும் சொல்லி இருக்கிறது ரொம்ப விசேஷம் சார்.
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுக்கு எதிராக என்னுடைய பல தீர்ப்புகள் இருந்தன அப்படின்னு சொல்றாரு. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுக்கு எதிராக என்னுடைய பல தீர்ப்புகள் இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா
ஆனா என்னுடைய பணியில பிரதமர் மன்மோகன் சிங் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஒருபோதும் குறுக்கிட்டது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, உண்மைதான். சந்திரசேகர் வந்து கேபினட் செக்ரட்டரியா இருந்தாருங்க. அந்நேரம் நான் வந்து என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட் வந்து ஜாயின்ட் செக்ரட்டரியா இருந்தேன். அப்போ அவர் வந்து ஒரு கூட்டம் போட்டார். நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸுடைய எல்லா சீஃப் செக்ரட்டரியும் கூப்பிட்டிருந்தாரு, அவங்களுடைய செயலாளர்களையும் கூப்பிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் எங்களை அந்த நார்த் ஈஸ்ட் டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறை அத்தனை பேரையும் கூப்பிட்டிருந்தாரு. கேபினட் செக்ரட்டரி தான் அந்த மீட்டிங் நடத்தினார், எந்த அமைச்சரும் நடத்தல. சொல்லுங்கப்பா என்ன பிரச்சனை கேட்பாரு, என்ன செஞ்சிருக்கீங்கன்னு எங்ககிட்ட கேட்பாரு, நீங்க என்ன கேட்கறீங்க, அதெல்லாம் முன்கூட்டியே பேப்பர் வந்து கொடுத்துருவோம். கேபினட் செக்ரட்டரி மீட்டிங் நடத்தும் போது அந்த இடத்துல போய் சொல்ல மாட்டோம், முன்கூட்டியே அவங்களுடைய கேள்விகள் எங்களுடைய பதில்கள் அவற்றை போய் சேர்ந்திருக்கும்.
சொல்ல முடியாது.
அது மேலதான் விவாதம் நடக்கும். எல்லாத்தையும் கேட்டார், ரெண்டு பக்கம் கேட்டு டிக்கெட்ஸ் கிட்டே வந்தாரு. கடைசியில கால்குலேட் பண்ணாரு. நான் நினைக்கிறேன் கூடுதலா ஏறக்குறைய ஒரு 6800 கோடி ரூபா உடனடியாக கொடுக்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். சரிப்பா அப்படின்னாரு. உடனே கூட்டம் முடிஞ்ச உடனே இவர் வந்து திரிபுரா சீஃப் செக்ரட்டரி, என்னுடைய நண்பர் 76 பேட்ச், அவர் வந்து கேபினட் செக்ரட்டரி சொன்னாரு, சார் நாங்க ஆளுகிற மாநிலம் வந்து எதிர்கட்சியால் ஆளப்படுகிறது சார் அப்படின்னாரு. சசி பிரகாஷ்னு. நான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன், ஏன்னா அவனை கூட்டு போனோம், சாப்பிட்றது கூட்டு போனோம், நான் பக்கத்துல நின்றுட்டு இருந்தேன். அவர் கேபினட் செக்ரட்டரி என்னை பார்த்து கண்ணடிச்சார். கண்ணடிச்சு சசிட்ட சொன்னாரு, சசி ஆமா உன்னுடைய மாநிலத்தை ஆள்றது எதிர்கட்சி தான், ஆனா நீயும் நானும் எதிர்கட்சியும் இல்லை ஆளுங்கட்சியும் இல்லை, பேசாம போ அப்படின்னாரு. அந்த 6800 கோடியும் பிரைம் மினிஸ்டர் வந்து அப்ரூவல் கொடுத்தார், ஒரு பைசா குறைக்காம. அதாவது அதிகாரிகள் பாரபட்சம் இல்லாமல் நேர்மையாக கேபினட் செக்ரட்டரி தலைமை. அப்போ நிச்சயமா என்னுடைய உள்ளுணர்வு என்னன்னா, அந்த மீட்டிங்கை போட சொன்னதே பிரைம் மினிஸ்டர் தான். நீங்க போய் மீட்டிங்கை போட்டு என்கிட்ட வந்து ஃபேக்சுவல் சுச்சுவேஷன் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஃபேக்சுவல் சுச்சுவேஷனை தன்னுடைய கேபினட் செக்ரட்டரி கொண்டு வரும்போது முழு மனதோடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். இதுதான் ஜனநாயகம். இப்படித்தான் நான் பண்ணாங்க. அப்படித்தான் மன்மோகன் சிங் நடந்துகிட்டு இருந்தார் கடைசி வரைக்கும். இஸ்ரோல வந்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கெல்லாம் பாராட்டு விழா நடக்கிறதுன்னு சொல்லி அவருடைய லான்ல வந்து ரேஸ் கோர்ஸ் ரோட்ல, அவர் ரேஸ் கோர்ஸ் ரோடு இந்த PM வீடு இப்ப வேற இது மாறிடுச்சு, அல்லது race course road I don't remember. அங்க வந்து லான்ல வந்து மீட்டிங் நடக்குது. நடக்கும்போது பிரைம் மினிஸ்டர் வர்றாரு. அந்த விஞ்ஞானிகளுடைய மனைவிமார்களுக்கெல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பரபரப்பு, பிரைம் மினிஸ்டர் நேர்ல பாக்குறமேனு கொஞ்சம் மரியாதையோட விலகி நிற்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து ஒவ்வொருத்தற்றையும் போறார். போய் நீங்க தான் இந்த முன்னேற்றத்துக்கு முக்கியமான காரணம், உங்களுடைய கணவர்களை ஓய்வு இல்லாம இரவு பகலா நீங்க உடைக்க விட்டீங்கல்ல, அதனாலதான் இன்னைக்கு நமக்கு இப்படிப்பட்ட வெற்றி கிடைச்சிருக்கு. எப்படிப்பட்ட பிரைம் மினிஸ்டர்
விளம்பரம் இல்லைன்னா சாதாரண மக்களுக்கு தெரியாது சார்.
தெரியாது தெரியாது.
தெரியாது. ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.